ஏண்டி, சாமியார் சொன்னது ஞாபகம் இருக்குல்ல? சொன்னபடியே அவர் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் போட்டோ எடுக்கிறது முத கொண்டு உன் புருஷன் காலடி மண்ணு, தலைமுடி, அப்புறம் சட்டை துணி எல்லாத்தையும் எடுத்துரு, சரியா? எப்பயும் துவைக்கிறதுக்கு நான் தானமா எடுப்பேன். அதனால சட்டை எடுக்கிறதெல்லாம் பிரச்சனை இல்லை. இந்த காடி மணியும் முடியும் எப்படி எடுக்கிறதுன்னு தெரியல. ஏண்டி, செருப்பை கழட்டி விட்டு நடக்கும்போது அப்படியே டபுக்குன்னு எடுத்துடணும்டி. ஆ சரிம்மா சரிம்மா.
மாடி, எப்படியும் மாப்பிள்ளை காலையில தலை சீவுறதுக்கு 1 மணி நேரம் பண்ணுவாரு. அந்த தலை சீவுற நேரத்துல அந்த சீப்புல 2 முடி இருந்தா கூட போதுமா, அதை அப்படியே எடுத்து பத்திரப்படுத்திடு.
சொல்லிட்டீங்களப்பா, அதெல்லாமே செஞ்சிடறேன்ப்பா. கடையில் போயிட்டு போட்டோ எடுக்கணுமே. கடை பக்கம் தான் உன்னைய அவன் அண்டை விட மாட்டாரே. அன்னைக்கு அந்த போடு போட்டதுல என்ன பண்ணுவ? ஏமா, அவரா என்ன சம்பாரிச்சு எல்லாமே போட்டாரா? 10 ரூபாய்க்கு பிரோசனம் இல்லாத மனுஷன், 5க்கும் 10க்கும் என் காலை சுத்திக்கிட்டு வந்த ஆளு. அந்த ஆளுக்கு என்ன திமிர் வேண்டியது இருக்குது? ஆ, என்னை யாரும் கடைக்கு வரக்கூடாது போகக்கூடாதுன்னு சொல்றதுக்கு உரிமை அந்த ஆளுக்கு கிடையாது. நான் போய் போடு போட்டு போட்டு விட்டு வந்துடுவேன் சொல்லிவிட்டேன். போய் எப்படி நைஸாக போட்டோ எடுத்துட்டு வந்துடுறேன். ஆ ஆ சரிம்மா சரி.
ஆ சார் சார் இந்த கடை தான்.
அப்ப வண்டி இங்கே நிறுத்திடுவோமா?
ஆ நிறுத்திடுங்க. இங்கே எல்லாமே சூப்பராக இருக்கும் சார்.
ஆ சரிம்மா சரிம்மா. எம்மாடி எம்மாடி.
என்னப்பா?
ஏம்மா, அங்க பார்த்தா அந்த மானங்கட்ட பையன் என் மாப்பிள்ளை மாதிரி இருக்காமா?
எவன் அவன்?
அத்தான் நீ கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் சொல்வியே, அந்த வீணா போன தண்ட பையன் தான். அங்க பாரு, அந்த கடைக்கு எதிர்த்தாப்புல அந்த சிறுக்கி அங்கதான் நிக்கிறா.
பாத்தீங்களாப்பா இவனுக்கு திமிர? அன்னைக்கு தான் கடையில வச்சு அந்த போடு போட்டேன். அந்த சிறுக்கியையும் தூக்கி போட்டு மிதிச்சேன். அந்த மிதியும் மீறி இவன் இங்க சுத்திக்கிட்டு இருக்கானா என்ன அர்த்தம் அவனுக்கு? அப்ப என்னை வந்து ஏனா தூணான் தானே இவங்க நினைச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அவளை தாண்டி இவனையெல்லாம் திருத்தவே முடியாது.
எம்மாடி, இதை இப்படியே சும்மா விடக்கூடாதுமா, இப்படியே சும்மா விடக்கூடாது. சாமியார்கிட்ட சொல்லி இவனை முடிச்சு விடுறதுதான் நல்லது.
எப்பா, முதல்ல துணி கடைக்கு எதுக்கு வந்திருக்கான்னு பார்ப்போம். ஒருவேளை இவ இந்த ஆளு காசை வச்சு நல்லா துணியா வாங்கி போடணும்னு வந்திருக்காளோ? உனக்கு ஒரு பட்டு புடவையும் ஒரு ரவிக்கு துணியை எடுத்து கொடுக்கறதுக்கு வக்கு இல்லாத இவனுக்கு பாத்தியா? அவளுக்கு துணி எடுத்து கொடுக்கறதுக்கு கடை வந்திருக்கானா.
இதுலயும் பாரு, ஊருக்கு ஒதுக்காப்புறத்துல இருக்கக்கூடிய கடைக்கு கூட்டிட்டு வந்திருக்கான். ஊருக்குள்ள கூட்டிட்டு வந்தா, அதுவும் இப்படி ஒரு ஆளை கூட்டிட்டு வந்தா சிரிப்பா சிரிச்சிரும்னு.
ஏற்கனவே சிரிச்சு போய் தானேப்பா கிடக்கு. இதுல தனியா வேற சிரிக்கிறதுக்கு என்ன இருக்கு? உங்க ரெண்டு பேர்த்தையும் கையும் களவுமா இப்ப புட்டிச்சு அந்த கட்டையிலேயே போட்டு பிரிச்சு மேஞ்சிடுறேன். போங்கப்பா, முதல்ல போய் அங்க வண்டியை நிறுத்துங்கப்பா.
எம்மாடி எம்மாடி, என்ன பாலம் பண்ணிட்டு இருக்க? நம்ம கடையா இருந்தனால பிரச்சனை இல்லை. அடுத்த கடையில போய் அப்படியே சண்டையை போட்டோம்னு வச்சுக்க, அவளைத்தான் நம்மளை முடிச்சு விட்டுருவாங்க. நம்ம முதல்ல அங்க போறதையே அந்த ஆளுக்கு தெரியக்கூடாது. அங்க என்ன பண்றாங்க எது பண்றாங்கன்னு விட்டு நின்று பார்க்கணும். முதல்ல வண்டி எங்கிட்டாவது போட்டுவிட்டு அதுக்கப்புறம் அங்கிட்டு போவோம்.
சீக்கிரம் போங்கப்பா, இன்னைக்கு இருக்குது அந்த ஆளுக்கு.
மாடி, ரேட்டெல்லாம் அதிகமா இருக்க போகுது.
சார், இந்த கடையில் வேலை செய்கிற பையன் என்னோட ஃப்ரெண்டு தான், என்னோட அண்ணன் மாதிரி. நீ ரேட்டெல்லாம் கம்மியாக போடுன்னு சொன்னால் அவன் குறைச்சே கொடுப்பான். நீங்கள் எதை பற்றி கவலைப்படாதீங்க.
ஆ சரிம்மா.
ரெண்டுக்கு எடுக்கலாம் சார். ஒரு நாள் மட்டும் ஷூட் முடிச்சுட்டு நம்ம கொடுக்குற மாதிரி பண்ணலாம். ஆனால் அது ஒரு சிலர் எல்லாருமே போட்ட துணியாக இருக்கும், அதை போட்டு அது சரியாக வராது. அதுக்காக தான் உங்களுக்கு நியூவாக எடுக்கலான்னு சொன்னேன்.
சரிம்மா சரிம்மா, வா போய் பார்ப்போம்.
ஏய் லைலா, என்ன இந்த பக்கம்? டேய் ஒரு கோட் ஷூட் பார்க்கணும்டா, அதுக்கு தான் வந்தேன். யாருக்கு? உனக்கா? டேய் எனக்கு இல்லடா, நான் அவங்களோட ஃபைனான்ஸ் கம்பெனியில தான் ஒர்க் பண்றேன். நாளைக்கு ஒரு ஷூட் ஒன்று இருக்கு, ஆட் கொடுக்குறோம் நம்ம கடையை ப்ரமோட் பண்றதுக்காக. அதான் இப்போ கோட் ஷூட் வேணும், அதுக்காக தான் வந்திருக்கேன். நல்லதாக பார்த்து கொடு, ஆனால் ரேட்டு கம்மியாக இருக்கணும். எந்த ரேஞ்சில் பார்க்குறீங்க சார்? எந்த ரேஞ்சில் பார்க்குறீங்க?
ஒரு 2000க்குள்ள பார்க்கலாம்.
2000க்குள்ள பார்க்க முடியுமாடா? 2000க்குள்ளையா? கிளாத் கொஞ்சம் சரியில்லாம இருக்கும். ஒரு 3000க்குள்ளனா கிளாத் நல்லா இருக்கும், லைஃப் லாங் உழைக்கும் அந்த மாதிரியான கிளாத். என்ன சார், அந்த மாதிரி எடுத்துக்கலாமா?
சரி, இப்போ போட்டுட்டு அப்புறம் எப்போ வேணாலும் போட்டுக்கலாம். சரி, அந்த மாதிரியே ஒன்று எடுங்க.
சார் வாங்க, அந்த சைடுல இருக்கு, காட்டுறேன் வாங்க. உங்க சைஸ்?
சட்டை சைஸ் 38, என்னன்னு பார்த்து கொடுங்க.
ஓகே சரி வாங்க.
பாத்தீங்களாப்பா, என்ன மத்தியான நேரத்தில் சோறு கொண்டு வரும்போது வண்டி எடுத்துட்டு வாங்க என்னை கூட்டிட்டு போறதுக்குன்னு சொன்னா பெட்ரோல் தீந்து போயிடும் அப்படி இப்படின்னு வருது. ஆனா இவளை கூட்டிக்கிட்டு சுத்துறதுக்கு மட்டும் இந்த வண்டியில பெட்ரோல் இருக்குது. பாத்தீங்களாப்பா? டி இங்கே நின்று வள வளன்னு பேசிக்கிட்டு இருந்தோன்னு வச்சுக்க, அங்க இதுதான் சாக்குன்னு அவன் மொத்த காசுலையும் துணி எடுத்து சுருட்டிடுவாடி. வாடி முதல்ல உள்ள போவோம், என்ன பண்றாங்கன்னு போய் பார்ப்போம். சரிம்மா.
சார் உள்ள வாங்க சார், போட்டு பார்த்தரலாம்.
என்னடி உன் புருஷன் உள்ள போயிட்டான், இது மட்டும் இங்க நின்னுகிட்டு இருக்கு. எனக்கு என்னம்மா தெரியும், நானும் உன் கூட தானே வந்து நிக்கிறேன்.
திருமண மலர்கள் தருவாயா வீட்டுக்குள் நான் வைத்த பூச்செடியே.
ஓஹோ, திருமண மலரா? வா வா, உனக்கு கருமாதிக்கு பூ வளையமே வைக்கிறேன்.
சார் வெக்கப்பட்டுட்டு உள்ளே நின்னு எப்படி? வாங்க
பாத்தியாடி, உன் புருஷன் வெக்கப்படுறானாமா. எனக்கு துக்கம் தொண்டை அடைக்குது, உன் புருஷனுக்கு வெக்கம் ஒண்ணுதான் கேடு. எனக்கு மட்டும் என்னம்மா, உள்ளுக்குள்ள பொங்கிக்கிட்டு இருக்கேன், வெளியே மட்டும் அந்த ஆள் வந்தான் அப்படியே புடிச்சு அழுத்தி போடலான்னு இருக்கு.
சார் வாங்க, இங்க வந்து நில்லுங்க.
லைலா எப்படி இருக்கு?
ஐயோ சார் சூப்பரா இருக்கு சார். இத்தனை நாள் வேஷ்டியும் சட்டையுமா போட்டுக்கிட்டு இருந்தீங்க, இப்பதான் முத முதல்ல இந்த ட்ரெஸ்ல செம்மையா இருக்கீங்க.
பாத்தியாடி, உங்க அப்பன் காசெல்லாம் எப்படி கரைஞ்சு ஓடுதுன்னு. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ஒரே ஒரு நாள் பேண்ட் சட்டை போடுங்கன்னு சொன்னதுக்கு என்னை என்ன அற அரைஞ்சது. இப்ப பாருமா, பேண்ட் சட்டையோட கோட்டும் சேர்த்து போட்டுக்கிட்டு சுத்துறான்.
அந்த ஆளா சுத்தலமா, அந்த சிறுக்கி தான் சுத்த வைக்கிறா.
சார் இனிமே எப்பயும் இதே மாதிரி ட்ரெஸ் பண்ணுங்க சார், அதுதான் செம்மையா இருக்கும்.
சரி லைலா, சரி அப்போ இது கரெக்டா பர்ஃபெக்டா இருக்குல்ல, இதே எடுத்துக்குவோம்ல?
இதே எடுத்துக்கலாம் சார்.
ஓகேம்மா. எப்பா சாரி எல்லாம் இருக்கா?
நம்ம கடையில எல்லாமே இருக்கு சார். ஏன் சார்?
என்னோட வாழ்க்கையில முக்கியமான ஒருத்தர், அவங்களுக்காக தான்.
போச்சுடி, மொத்தமா முடிஞ்சு போச்சு. அவளுக்கு சேலை எடுக்க போறான் நம்ம உன் புருஷன். ஐயோ ஐயோ ஐயோ, இவெல்லாம் ஒரு காம உருப்பட மாட்டான். போற வண்டியில தான் அடிப்பட்டு சாவ போறான்.
வாங்க சார், காட்டுறேன் வாங்க.
டி, இதுக்கப்புறமும் இந்த கன்றாவியெல்லாம் பார்த்து தொலையணும். நமக்கு என்ன தலையெழுத்தாடி. வாடி, நீ வாடி முதல்ல. அம்மா இல்லம்மா, இங்க என்ன நடக்குதுன்னு நான் முதல்ல பார்க்கணுமா. பார்க்க பார்க்க வயிறு பத்திக்கிட்டு எரியுதுடி. இந்த கன்றாவியெல்லாம் கண்ணுல பார்க்கணும்னு தலையெழுத்தா. முதல்ல வாடி, முதல்ல வா. இவெல்லாம் மனுஷனே கிடையாதுடி. சீ கன்றாவி, கண்ணால பார்க்க முடியல. எனக்கு மட்டும் என்னம்மா, என் வாழ்க்கையே இப்படி குழிக்குள்ள விழுந்துருச்சேம்மா.
எம்மாடி, இதுக்கப்புறமா இவனை சும்மா விடக்கூடாதுமா.
ஆமாம்பா, இவனை நடு தெருவுல பிச்சை எடுக்கிற அளவுக்கு நான் ஆக்குறேன்பா. இவனுக்கு இனிமே என் கையில தான் சாவு.
ஏண்டி பஞ்சு மிட்டாய் மண்டை, உனக்கெல்லாம் என்ன திமிரு இருந்தா மருமவளை பெத்த பையனோட வாழ்க்கையை கெடுக்கணும்னு பிரிச்சு விடணும்னு பாப்ப. அன்னைக்கே உன்னை உள்ள வச்சு லாடம் கட்டினேன் தானே, மருமவ விஷயத்துல தலையிடாத தலையிடாதன்னு. அதையும் மீறி நீ இந்த வேலையை பாக்குறனா நீ எவ்வளோ பெரிய தில்லாலங்கடி.
ஐயோ காலு, ஐயோ கால அடிச்சு போட்டீங்க, ஐயோ வலிக்குது.
ஏண்டி, நீயும் பேய் ஏவி விட்டு அவ வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினைச்சியே, அப்ப அவளுக்கு வலிச்சிருக்காதா?
ஐயோ, வயசானவங்கன்னு கூட பார்க்காம இந்த அடி அடிக்கிறாங்களே, இதை கேட்க நானே இல்லையா?
ஆடியா இந்தா நான் காட்டுறேன்.
வந்ததுல இருந்து என்னையவே அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இவ தான் அந்த சாமியார் கிட்ட கூட்டிக்கிட்டு போனா. அந்த சாமியார் இப்படி பண்ணுவார் அப்படி பண்ணுவார்னு இவ தான் எல்லாம் சொல்லி கொடுத்தா. அவளை ஒண்ணும் பண்ணாம ஐயோ என்ன போட்டு சாவடிக்கிறீங்களே, ஐயோ முடியலையே ஆண்டவா.
ஐயோ மேடம், வாங்க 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 வாங்க. பேய் ஏவி விடுறீங்களா? வாங்க வாங்க, இங்க ஒடியாங்க ஒடியாங்க.
நான் வர மாட்டேன்.
நீ இப்ப இங்க வரலனா நான் அங்க வருவேன். எது வசதி? நான் அங்க வர்றதா இல்ல நீ இங்க வர்றதா?
வந்தா அடிப்பீங்க.
வரலனாலும் அடிப்பேன். வான்னு சொன்னேன்.
நான் ஒண்ணும் வேணும்னு பண்ணல, இவ தான் மருமவளை அழிக்கணும்னா.
மருமவளை அழிக்கணும்னா நீ புத்திமதி சொல்லி இருக்கணும். அவ கூட சேர்ந்துகிட்டு நீ அந்த வேலையை பார்த்தனா அப்புறம் உன்னை என்ன பண்றது? இங்க வரியா இல்ல நான் அங்க வரவா?
எனக்கு அடி பார்த்தா வலிக்கும். எல்லாத்துக்கும் வலிக்க தண்டி செய்யும் வெண்ணம் அவளை. ஐயோ அடிச்ச அடியில எனக்கு நெஞ்சு வலிக்குது, நெஞ்சு வலிக்குது.
நடிப்ப பாத்தியா? அடியே, நெஞ்சு எங்க இருக்கு, உன் கை எங்கடி இருக்கு?
அத்தாடி அத்தா, நெஞ்சுக்கு பதிலாக வயிற்ற கையை வச்சுட்டேனா இப்போ ஒழுங்கா நடிக்க வேண்டியதா. ஐயோ நெஞ்சு அடைக்கிற மாதிரி இருக்கு. ஐயோ ஐயோ ஐயோ,
நெஞ்சு அடைக்கிற மாதிரி இருக்கா? அப்ப அடப்பை எடுத்துற வேண்டிதான்.
அது அது விட்டுங்க, அது
அடப்பு இருக்குன்னல்ல, இந்த அடப்புனால தான் இங்க வாய் ஓவரா போகுது. அதான் மொத்த அடப்பையும் எடுத்து விட்டோம்னு வச்சுக்கவே எல்லாம் சரியா போயிடும். குச்ச விட்டு குத்தி இன்னைக்கு இருக்குடி உனக்கு. கிளட்டி சிரிக்கீங்களா? ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு ஒரு புள்ள வாழ்க்கை கெடுக்கிறதுக்கு கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கீங்களா? இனி தினந்தோறும் எனக்கு கோபம் வரும்போதெல்லாம் நீங்க ரெண்டு பேரும் தாண்டி எனக்கு டைம் பாஸ்.
கம்பு பாக்காவா? ஐயோ வகு வகு. ஐயோ பூவோட சேர்ந்து நாரும் மணக்குன்னு சொல்லுவாங்க. இந்த நாதாரியோட சேர்ந்து இன்னைக்கு நானும் நடுத்தருவுல வந்தது இல்லாம இன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு கும்ம கும்முன்னு கும்ம வச்சுட்டாலே. ஐயோ ஐயோ ஐயோ, அதை பெற்றது போதுமா? அலப்ப வந்துருச்சுமா? அழைச்சது எல்லாம் பிச்சைக்கிற போயிடுச்சுமா? விக்குமா விக்குமா?
தொலைச்சப்படுவேன் ரெண்டு பேர்த்தையும். இந்த ஆட்டம்ல வேறங்கிட்ட அது வச்சுக்கணும், என்கிட்ட வச்சுக்கிட்டீங்க.
ஐயோ,
டியூட்டி முடிச்சிட்டு வந்து நைட்டு உங்களுக்கு வைக்கிறேன் கச்சேரி.
அழியே, அந்த போலீஸ்காரி குந்தாணி வாயில குத்த விட்டு ஆக்கா நீ எனக்குன்னு வந்துச்சு நாங்க இருக்க. ஏண்டி ஏற்கனவே கையை களை முடிச்சு விட்டான்னு நானே வயிற்றுச்சல் பிடிச்சி பார்த்து கிடக்குறேன். இப்பதான் உன்னைய வந்து நான் காப்பாத்தணுமா? உன்னால தாண்டி இன்னைக்கு நான் இங்கே வந்து நிக்கிறேன். ஏண்டி உன்னால தாண்டி இன்னைக்கு நான் இங்கே வந்து நிக்கிறேன். மருமவளை அழிக்கணும் மருமவளை அழிக்கணும்னு சொல்லி மொத்தத்துல நம்ம தான் அழிஞ்சு போயிடுவோம் போல இருக்கு. ஐயோ ஐயோம்மா, பேசக்கூட முடியலையே, அந்த அளவுக்கு குத்த வச்சு சொருவிட்டு போயிட்டா. அம்மா, இதுல வேற நைட்டு வேற வரேன்னு சொல்லியிருக்க. இப்ப ஏன் இந்த கிளி இது நைட்டுக்கு என்ன கிளி ஆக போகுதுன்னு தெரியலையே. கடவுளே கந்தா, என்னை காப்பாத்துறதுக்கு யாரையாவது அனுப்பப்பா.
நம்ம போய் கேட்டால் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. சரி கேட்டு பார்ப்போம்.
பாட்டி பாட்டி, எம்மாடி அம்மா, இன்னைக்கு தான் மேல இருந்து கீழே வந்திருக்கிய மகாராணி. எப்பயும் இந்த பக்கமே வரமாட்டியம்மா. இந்த வீட்டுக்குள்ளேயே என்னமோ பூட்டம் கோழி கணக்கா இருப்ப.
அப்படி இல்லை, சும்மா தான் வீட்டிலே வேலை சரியாக இருக்கும்.
ஆமா ஆமா, வீட்லயே வேலை சரியா தான் இருக்கும். என்ன உன் வீட்டுக்காரர் இன்னைக்கு வேலைக்கு போகலையா? வண்டி நிக்குது.
இல்லை, அவர் கிளம்புவார், ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா இருக்காரு.
ஓ அப்படியா, சரி. என்னம்மா விஷயம்?
இல்லை, நேற்று சொல்லிட்டு இருந்தீங்களே இங்கே கூட்டம் வைக்கிறதுக்கெலாம் ஆள் இல்லைன்னு, அதான்.
ஏன் உனக்கு தான் ஆளுங்க எதுவும் தெரியுமா? இந்த ஊருக்கே நீ புதுசு, உனக்கு யார் தெரியும்?
இல்லை, நான் வீட்டில் சும்மா தானே இருக்கேன், அதான் சரி காலையிலையும் சாயங்காலமும் கூட்டி விட்டா பரவாயில்லன்னு நினச்சேன்.
அப்படியா? ஆமாம் ஆமாம், உனக்கும் பொழுது போகும்ல. இங்கிட்டு பின்னாடி பக்கம் எல்லா பக்கமும் கூட்டி அள்ளி போடணும். அதுக்கப்புறம் கூட்டின குப்பையை எரிச்சிடணும். இந்த வேலையெல்லாம் தான் செய்யணும். அப்புறம் வீடு கழுவணும், மொழுகணும், இந்த வேலையெல்லாம் செய்யணும்.
ஓ சரி, அது எல்லாமே நான் பண்ணிடுவேன்.
இப்போ சரி சரின்னு தலையாட்டிட்டு பின்னாடி அதை மாட்டேன் இதை மாட்டேன்லாம் சொல்லக்கூடாது.
இல்லை இல்லை, அதெல்லாம் சொல்ல மாட்டேன்.
சரி, அப்போ நாளைக்குலேருந்து செஞ்சுக்கோ, சரியா?
ஆ சரி பாட்டி.
ஆ சரிம்மா, நானும் தான் இந்த ஆவாரம் பூவை தண்ணி வச்சு குடிப்போன்னு சொல்லிட்டு வச்சிருக்கேன், போய் அதை குடிக்கணும்.
ஓ சரி பாட்டி, சரி.
இந்த மகா எங்க போகணும்? வீட்டில் இருக்கு, வீட்டுக்குள்ளேயும் எங்கிட்டும் இல்லை. எங்கிட்ட போறதா இருந்தாலும் சொல்லிட்டு தான் போவா. அப்படி எதுவும் தேவைனாலும் நான் தான் போய் வாங்கிட்டு வருவேன். எங்க போயிருப்பா?
ஏங்க எந்திரிச்சிட்டிங்களா?
எங்க போன இவ்வளோ நேரம்?
ஐயையே, எங்கேயும் போகல, வெளியே தான் அந்த பாட்டிகிட்ட பேசிகிட்டு இருந்தேன். நீங்கள் நல்லா தூங்கிட்டு இருந்தீங்க. சரி எதுக்கு உங்களை டிஸ்டர்ப் பண்ணணுன்ட்டு தான் நான் வந்தேன்.
இன்ன வரைக்கும் நான் உன்னை காணலையே, என்னாச்சோ ஏதாச்சோன்னு பதறிட்டு இருக்கேன். நீ இவ்வளோ சாதாரணமாக சொல்ற.
ஏன் உங்கள் பொண்டாட்டி யாராவது தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு நினச்சிங்களோ?
ஏ வாலு, அந்த பயம்லாம் எனக்கு கிடையாது.
ஏன் என்னையெல்லாம் தூக்கிட்டு போக மாட்டாங்களா?
என்னையவே இந்த நொச்சு பண்ணி அதை வாங்கி கொடுங்க இதை வாங்கி கொடுங்கன்றியே, உன்னைய மட்டும் எவனாவது தூக்கிட்டு போனேன் அவனை நீ சும்மா விடுவ? அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடுன்னுவ. அப்புறம் அவன் மறுபடியும் எனக்கு போன போட்டு நீயே வந்து உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு போயிரியான்றுவான். அப்புறம் நான் எதுக்கு பயப்படணும்?
கொழுப்பு கொழுப்பு பாரு, உங்களை சும்மாவே விட மாட்டேன் பாருங்க.
முடிஞ்சா புடிச்சுக்கோ.
அவகிட்ட கேட்காமையே சேலை எடுத்துட்டு போயிருக்கோம். என்ன சொல்றான்னு பாப்போம். ஏய் என்ன பண்ணிட்டு இருக்க சீதா?
ஐ அப்பா வந்துட்டீங்களா?
வந்தாச்சு வந்தாச்சு. உங்க அம்மா எங்க?
அம்மா எங்க போகுது எங்க வருதுன்னே ஒன்றும் தெரியலப்பா. அது பாட்டுக்கு போகுது, அது பாட்டுக்கு வருது. ஏதாவது ஒன்று கேட்டா பேய் மாதிரி வள்ளு வள்ளுன்னு கத்துது. அதனாலே பயமா இருக்குப்பா. வீட்ல இருந்தே எங்கிட்டாவது ஓடிடலாம் போல இருக்குது எனக்கு.
அப்படிலாம் சொல்லக்கூடாது. உங்க அம்மா ஒரு கோவத்துல இருக்கா, அது ஒன்றும் சரியா போயிடும்.
எப்பா இதுல என்னப்பா துணி பையெல்லாம் இருக்கு? எனக்கு தான் துணி எடுத்துட்டு வந்திருக்கீங்களா?
எனக்கு கோட்டை எடுத்துட்டு வந்திருக்கேன். உங்க அம்மாவுக்கு ஒரு சேலை துணி எடுத்துட்டு வந்திருக்கேன். உனக்கு எடுத்து கொடுத்த துணியெல்லாம் முதல்ல போட்டு அடி, அதுக்கப்புறம் புது துணி எடுத்துக்கலாம்.
அப்பா அப்ப எனக்கு ஒண்ணுமே இல்லையா?
ஆனா பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதுக்கே காசு பத்தல, அதனால தான் எடுக்கல. உனக்கு எடுத்து 500 1000 எடுத்தா பிடிக்காதுன்னு, அதனால அடுத்த தடவை எடுத்துக்கலாம், சரியா?
வாங்கப்பா.
சரி, உங்க அம்மா வந்து அந்த சேலையை மட்டும் எடுத்து கொடுத்துரு, அவ கட்டிக்க சொல்லு, சரியா?
ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில மனுஷனை கடிச்ச கதையா? அதை பண்ணி இதை பண்ணி கடைசியில என் தலையிலேயே நீ கை வச்சிட்டல. உன்னை சும்மா விட மாட்டேயா நான். ஆளுக்கு முன்னாடி நல்லவன் மாதிரி நடிச்சுக்கிறான். ஆனா பக்கத்துல இருந்து பார்த்தா தானே இவனோட எல்லா பொழப்பும் தெரியுது.
எம்மா எங்கம்மா போன? பசிக்குதுமா. சோறும் பொங்கல ஒண்ணும் பொங்கல நீ பாட்டுக்கு போயிட்டேன்.
பட்டினியா கிடந்தா என்ன செத்து போயிட போறியா? ஒன்றும் இல்லைல்ல, அப்புறம் என்ன? கையில என்னடி?
அப்பா துணி எடுத்துட்டு வந்திருக்கு.
துணியா? அந்த சிறுக்கி அதை எடுக்க சொன்னா அதையும் இவன் எடுக்கிறானா? அப்ப எம்பிட்டு திமிரு இருக்கும் உனக்கு.
இந்த அப்பா வாங்கிட்ட குடுக்க சொன்னுச்சு.
எதுக்கு அந்த சிறுக்கிமா வேலைக்கு எடுத்ததெல்லாம் நான் பார்க்கணும்னு நினைக்கிற தலையெழுத்தா? அங்கிட்டு போய் தூக்கி வீசு.
ஏம்மா அப்பா வாங்கிட்டு கொடுக்க சொன்னுச்சு. இந்தாம்மா.
ஏய், உனக்கு என்ன பைத்தியமா இருக்கு? துணி பைய தூக்கி மூஞ்சில அடிக்கிற.
மூஞ்சில அடிச்சதோட நிறுத்தினேன்னு நினைச்சுக்கோங்க. தேவையில்லாத வேலையை பார்க்காதீங்க.
இப்ப யாடி தேவையில்லாத வேலையை பார்த்தது? என்னமோ ஓவரா ஆடிக்கிட்டு திரியிற.
யாரும் நடிக்க வேணாம். எல்லாருடைய வண்டவாளமும் நல்லா தண்டவாளத்துல ஏறிடுச்சு. இனிமே நடிச்சு இங்க என்ன அவாடிக்கு வாடா கொடுக்க போறாங்க?
அது தேவையில்லாம நீ புரிஞ்சுக்கிட்டு இருக்க. நீ தப்பா யோசிக்கிற, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
கண்ணால் காண்பதும் போய் காதால் கேட்பதும் போய் தீர விசாரிப்பதே மெய்யின்னு வாங்க. மொத்தத்தையும் நல்லா அலசி ஆராய்ஞ்சிட்டு தான் வந்து சொல்றேன். யார் யார் எப்படி எப்படி எப்பப்ப மாறுவாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இனிமே நானும் அதுக்கு ஏத்த மாதிரி மாறிக்கணும்னு நினச்சிக்கிட்டேன்.
பைத்தியக்காரி, நிச்சயமா இவளுக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருக்குது. என்னக்கு இந்த ஆட்டம் கட்டிக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே வீட்டுல. ச்சீ, நமக்கு கோட்டு 2500 ரூபா 3000க்கு எடுக்கிறோமே, அவளுக்கு ஒரு 1000 1500லயாவது சேலை துணி எடுத்து கொடுப்போம்னு சொல்லி ஆசாசையை எடுத்துட்டு வந்தா எப்படி தூக்கி வீசிட்டு போறான்னு பாத்தியா? வேற ஒன்றும் இல்ல, கொழுப்பு கூடி போச்சு. முதல்ல மாதிரி வயித்த காய போட்டா ஆட்டோமேட்டிக்கா நமக்கு காலை சுத்தி கிடப்பா. இப்போ கொஞ்ச நாளா தீனி அதிகம் இல்ல, அதனால பூரிப்பு அதிகமா போச்சு. இரு இரு, மொத்த தீனியும் குறைக்கிறேன், இடுப்பு எலும்பு முறிக்கிறேன்.